ஆட்டுக்குடல் சமைச்சு பார்த்துருப்பீங்க, மீன் குடல் சமைச்சு பார்த்துருக்கீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு ரொம்ப சூப்பரான மீன் குடல் தொக்கு எப்படி செய்யறதுதாங்க பார்க்க போறோம். இன்னைக்கு எங்க வீட்டுக்கார் வலையில ரொம்ப பெரிய சைஸ் மீனான பூங்குழலும் கேரையும் கிடைச்சதுங்க. அது அவங்க அங்கேயே மார்க்கெட்லயே வெட்டி எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. எங்களோட ஷேர் இது. இதுல நான் கொஞ்சம் மீன் எடுத்து வறுக்கலான்ட்டு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. எங்க வீட்டுக்கார் கஞ்சி டிஃபன்ல ஒளிச்சு எனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தாருங்க. இதான் மீனோட குடல். அவ்வளவு சூப்பரா இருக்குங்க செஞ்சா. என் பசங்களுக்கு நான் சமைக்கிற சமையல்ல ரொம்ப பிடிச்ச சமையல்ல இதுவும் ஒண்ணு. பாத்தீங்களா, அது கேர மீனோட ஹார்ட் எவ்வளோ பெரிய ஹார்ட் பாத்தீங்களா? அப்போ மீன் எவ்வளோ பெருசா இருக்கும் நீங்களே பாத்துக்கோங்க. கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் கேக்குறீங்க, என்ன இது நாங்க கீழே போடுற பொருளெல்லாம் நீங்க எடுத்து சமைச்சு போடுறீங்க, ஒரு சுத்தமே இல்லாம செய்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. எல்லாருக்கும் எல்லா விஷயம் தெரியுன்றது இல்லைங்க. தங்க நகை செய்யறவங்களுக்கு தான் தங்கத்தை எவ்வளவு நுட்பமா செய்யணுன்றது தெரியும். அதே மாதிரி ஒரு மண்பானை செய்யறவங்களுக்கு தான் எப்படி தரமான மண்பானையை செய்ய முடியுன்றது தெரியும். அதே மாதிரி மீனவ சமூகத்துல இருக்கிற எங்களுக்கு எந்தெந்த பொருள் சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்ட்டு மற்றவங்களை விட கொஞ்சம் புரிதல் அதிகமாவே எங்களுக்கு இருக்கும். அதுக்காக எல்லா இடத்துலயும் கிடைக்கிற மீனையும் நீங்க செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். எங்களுக்கு கிடைக்கிறது பொதுவா எப்பவுமே நாங்க ஃப்ரெஷ்ஷான மீனாக தான் கிடைக்கும், சாப்பிடுவோம். அதனால அதுல கிடைக்கிற நல்ல பொருட்களை நாங்க எடுத்து சமைச்சு சாப்பிடுவோம். உங்களுக்கும் இதே மாதிரி மீன் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது, டேஸ்ட் சூப்பராகவும் இருக்கும். நாங்களும் எல்லா வகையான மீனோட குடலையும் சமைப்போம்லாம் கிடையாது. குறிப்பிட்ட சில மீன்களோட குடல்களை மட்டும்தான் எடுத்து சமைப்போம். நமக்கு தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது. நான் பெருசாக காமிச்சேன் பார்த்தீங்களா, அது கேர மீனோட குடல். சின்னதாக இருக்கிறது பூங்குழல் மீனோட குடல். ஆட்டோட குடல் போட்டி க்ளீன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் மீன் குடலையும் க்ளீன் பண்ணணும். ரொம்ப கஷ்டம் இருக்காது அந்த அளவுக்குலாம். இது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். எங்கள் மாமியார் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. இது மீனோட ஈரல், இது மீனோட ஹார்ட்டு. அவங்க குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்காங்க. மீன் குடல் செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கு தேவையான பொருளும் ரொம்ப கம்மி தான். இப்போ பாருங்க, நம்ம அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் மீன் குடலை நான் கழுவி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறத இதில் எடுத்து போட்டுடுறேன். கூடவே ஒரு 2 வெங்காயம், 4 கத்திரிக்காய், ஒரே ஒரு தக்காளி. ஏன்னா நான் கொஞ்சமாக குடல் தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இதை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி, அது முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு நல்லா குலுக்கி விட்டுருங்க. அடுப்பில் வச்சுட்டு தட்டை போட்டு மூடிடுங்க. இந்த பக்கம் நான் மீன் வறுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். பாருங்க, நல்லா குடல் வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்து வரணும். இப்போ குடல் நல்லா வெந்த பிறகு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, தட்டி வச்ச பூண்டு, ஒரு வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா ப்ரௌன் ஆக்க விடுங்க. ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறமா செஞ்சு வச்ச குடலை அதில் போட்டு நல்லா கிண்டி விடுங்க. தண்ணி நல்லா வத்தட்டும். தண்ணி நல்லா வத்தின பிறகு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து ஒரு கிண்டு கிண்டுனீங்கன்னா சூப்பரான மீன் குடல் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. எனக்கு அந்த மீன் குடல் வேக வச்ச பாத்திரத்தில் கொஞ்சமாக சுட சாதம் போட்டு நல்லா சுட சுட பெரட்டி சாப்பிட ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.